பெண்களே, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. PengalNalam அப்படிங்கிற பேரில் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள். பெண்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேங்க, தயவு செய்து இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. ஏன்னா பெண்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு. மாதவிடாய், குழந்தை பிறப்பு, குழந்தை வளர்ப்பு, இப்படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் ஈஸியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது. அதனால் இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. பிரச்சனை வந்ததுக்கப்புறமா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத விட முதல்லயே வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளே வராது. பல பெண்கள் பார்த்தீங்கன்னா, எனது திருமணத்தை வந்து இந்த மண்டபத்தில் வைக்கணும், சீரியல் லைட் இப்படி இருக்கணும், என் திருமணத்தில் வந்து இந்த ஆர்கெஸ்ட்ரா வைக்கணும், பத்திரிக்கை இப்படி அடிக்கணும், எனது திருமணத்துக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கணும், இதெல்லாம் யோசிக்கிறவங்க குழந்தை, அதாவது கல்யாணம் ஆனால் குழந்தை பிறக்கணும்னு தெரியுமா இல்லையா? குழந்தைக்கு சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், கர்ப்பமாவாங்க, அப்போ என்ன செய்கிறது தெரியுமா தெரியாதா? அப்போ இதை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காம எல்லா பெண்களும் திருமணத்தை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்களே தவிர, அதுக்கப்புறம் தாம்பத்தியம் இருக்குது, குழந்தை வளர்ப்பு, குழந்தை கர்ப்பிணி என்ன செய்யணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. இது எதையுமே தெரியாமல் திருமணம் செய்து கொண்டு அதன் பிறகு ஒவ்வொரு சிக்கலும் வரும்போது அப்போ நாங்கள் தேடினீங்கன்னா உங்களுக்கு பதில் கிடைக்காது. எனவே PengalNalam பாகம் ஒன்று, PengalNalam பாகம் ரெண்டு. அடிக்கடி இந்த வகுப்பு நடந்துக்கிட்டே இருக்குங்க. விருப்பத்தொகை வகுப்புங்க, குறிப்பிட்ட கட்டணமெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எவ்வளோ வேணால் விருப்பப்பட்டு டொனேஷன் மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம். யோசிச்சு பாருங்க, பல ஆயிரம் ரூபாய், பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த விஷயங்களை எல்லாம் விருப்பத்தொகை வகுப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள்.
இந்த வகுப்பு நவம்பர் பத்தாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomic therapy dot ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் PengalNalam டைப் பண்ணிங்கன்னா இந்த வகுப்புடைய டீட்டெயில்ஸ் வரும். நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணி கலந்து கொள்ளுங்கள். PengalNalam பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு ஆன்லைன் வகுப்பு, ஐந்து ஐந்து மொத்தம் பத்து நாள் வகுப்பு. இந்த விருப்பத்தொகை வகுப்பில் கலந்து கொண்டு அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.